ஆண்டோட ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கான். அப்பா வந்து ரிட்டையர்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. நாங்கள் சென்னையில் ரெடில்ஸ் பகுதியில் இருக்கோம். நான் 25 வருஷமாக அல்சர் பிரச்சனையால் கஷ்டப்பட்டேன். எது சாப்பிட்டாலும் எனக்கு வந்து அப்படியே வயிறு எரிச்சலாக இருக்கும். நாக்கில் மிளகா கடிச்சிங்கன்னா நம்ம எப்படி எரியும், அந்தமாரி வயிறு எரிச்சலாக இருக்கும். ஒரு கூலிங்காகவே இருக்காது. எது சாப்பிட்டாலும் அப்படியே எரியும், திக்கு திக்குன்னு எரியும். கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்டாலே எரியும். இந்த பிரச்சனையால் காரம் சாப்பிட்டாலே எனக்கு செட் ஆகாது. கொஞ்சம் ஒரு சிக்கன் ஆசைப்பட்டு எல்லாம் சாப்பிட்றாங்க, நம்மளும் சாப்பிட்லாம்னு சொல்லி சாப்பிட்டோன்னா அது என்ன ஆகும்னா காரம் சாப்பிட்ட உடனே ரொம்ப வயிறு வலி எடுத்துக்கும்.
கறி குழம்பு, மீன் குழம்பு, எந்த குழம்பும் சாப்பிட மாட்டான். தயிர், மோர் அதுதான் சாப்பிடுவான் பையன்.
இந்த அல்சர் பிரச்சனைக்காக நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்பேன். பார்க்க பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்டர் உங்களுக்கு வந்து வயிறு ரொம்ப புண்ணாயிட்டு இருக்கு. அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு 6 டேப்லெட்னு கொடுப்பாங்க. காலையில் 2, மதியானம் 2, நைட்டில் 2ன்னு கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், அதை வாங்கி ஒரு 2 நாள் 3 நாள் 4 நாள் போடுவேன். திருப்பி காரம் சாப்பிட்ட உடனே திருப்பி அந்த வலி வந்துடும். திருப்பி வலி அதிகமான திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். இப்படியே தான் மாத்திரை கையமாக என் வாழ்க்கை போயிட்டுச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிடுச்சு. சாப்பிட்டது உடனே வாமிட் வந்துடும். தண்ணி குடித்தா உடனே வாமிட் வந்துடும். டீ சாப்பிட்டா உடனே வாமிட் வந்துடும். என்ன சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகல, எது சாப்பிட்டாலும் வாமிட்டு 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 தான். என்னால் ஒன்றும் முடியல. நான் என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியல. இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமானோடனே திரும்ப நான் டாக்டர் பார்க்க போனேன். டாக்டர் திருப்பியும் ஃபவராக தான் மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. ஃபவராக போட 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 எனக்கு நரம்பெல்லாம் வீக்னஸ் ஆயிடுச்சு. உடம்பு கிடமெல்லாம் அப்படியே டல் ஆயிடுச்சு. நரம்பு கிரமெல்லாம் அப்படியே செத்து போச்சு. ஒரு ஸ்டெப்பு நடக்கிறது கூட முடியாமல் ஆயிட்டேன். இந்த கை அப்படியே தூக்கினா கூட கை அப்படியே ஸ்டக் ஆகிற மாதிரி நிற்கும். ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். ஒரு டைம் ரொம்ப லோ ஆகிடும் பிபி. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா எனக்கு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. முடியாமல் ஆயிட்டு ஃபிக்ஸு வந்துடுச்சு. எனக்கு ஃபிக்ஸு வந்துட்டு ஒரு 20 நாள் தொடர்ந்து ஜுரம் வேறு. இனிமேல் அவ்வளோதான் லைஃப், அவ்வளோதான் நினச்சி நான் ரொம்ப ஒரே மனசு ரொம்ப கவலைப்பட்டேன். திடீர்னு எனக்கு ஒரு யோசனை, திருப்பணவாசல் ஜபத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு நாலு மாடிக்கு போகலான்னு சொல்லிட்டு யோசனை வந்துச்சு. சரி நான் கிளம்புனேன். என்னால் வண்டியில் கூட ஏறி போக முடியல, ட்ரெயினில் கூட உக்காயின்னு வர முடியல. எனக்கு அவ்வளோ உடம்பு பெயின் வலி, ஒன்றும் முடியல. சீட்டில் கூட உட்கார முடியாது. கொஞ்ச நேரம் படுப்பு, கொஞ்ச நேரம் உட்கார, ரொம்ப பலவீனத்திலே வந்து எப்படியோ வந்து நாலு மாடி வந்து சேர்ந்துட்டேன். நான் உள்ளே போய் பார்த்து மோகசலாசரசையா தேசத்துக்காக ஜெபிச்சிருந்தாரு. என்னால் நிற்க கூட முடியல. நான் உக்காஞ்சினே தான் ஜெபிச்சேன் தேசத்துக்காக பாரப்பட்டு. கடைசி ஜெப நேரத்தில் மோகசலாசரசையா ஒவ்வொரு வியாதியஸ்தருக்காக ஜெபிச்சுனே இருந்தார். நானும் ஆண்டவரே எனக்கு இந்த ஜீரண உறுப்புலேருந்து எப்படியாவது சுகம் ஆண்டவரேன்னு கண்ணீரோடு பாரப்பட்டு ஜெபிச்சுனே இருந்தேன். ஜெபிச்சுனே இருக்க பார்த்து ஐயா சுதாகர்னாரு. என்னடா சுதாகர் என் பேரை சொல்கிறாரு பார்த்து, சுதாகர் உங்கள் ஜீரண உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கு சுதாகர், இப்போ இதே ஆண்டவருடைய வல்லமை உங்களுக்கு புறப்பட்டு வருது, இந்த ஜீரண உறுப்பை தொடுது, இப்போ அந்த கட்டில இருந்து உங்களுக்கு விடுதலை தரான்னு சொன்ன உடனே எனக்குள்ள ஒரு புது பலன் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு.
சுதாகர், சுதாகர், ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறது. சுதாகர், ஆண்டவருடைய வல்லமை உங்களுடைய வயிற்று பகுதியில் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் இறங்குகிறது. அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் பாதிக்கப்பட்டு குடல் பகுதி பாதிக்கப்பட்டு வந்தீர்கள். எதுவும் சரியாக ஜீரணமாவது இல்லை.
நீங்க சாப்பிடுவதற்கு பயந்து கொண்டிருக்கிறவர்கள் இயேசுடைய வல்லமை தொடுகிறாரு. இன்றைக்கு அந்த கட்டுகள் அறுக்கப்பட்டு விடுதலை. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க.
எனக்கு அந்த மனசுல இருந்த அந்த பாரங்கரெல்லாம் உடனே நீங்கிடுச்சு. ஒரே சந்தோஷம் எனக்கு. ஆண்டவர் என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம். ஜெபம் முடிஞ்சு வெளியே வந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு புது பலன் எனக்கு. ட்ரெயினில் நான் கஷ்டப்பட்டு வந்தேன், டயர்டெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ உற்சாகம் வந்துச்சு. அந்த உற்சாகத்தோடய நான் ட்ரெயின் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். இனி நான் மாத்திரை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டேப்லெட்டே எடுக்கல. டேப்லெட்டே எடுக்காம சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே வாமிட்டே வரல. அதுக்கப்புறம் மறுநாள் நல்லா சாப்பிட்டேன், வாமிட்டே வரல. தண்ணி குடித்தேன், தண்ணி நிறைய குடித்தேன், தண்ணி குடிச்சாலும் வாமிட்டே வரல. இப்படி நான் தொடர்ந்து சாப்பிட்டுனே இருக்கிறேன். ஒரு வாரமாக நான் டேப்லெட்டே தொடவே இல்லை. தொடாமல் இருக்க பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ எனக்கு 3 மாதத்துக்கு மேலே ஆச்சு. நான் எது வேணாலும் நல்லா சாப்பிட்றேன். காரம் சாப்பிட்றேன், மீன் சாப்பிட்றேன், முட்டை சாப்பிட்றேன், எது வேணாலும் சாப்பிட்றேன். எனக்கு சாப்பிட்டா எல்லாமே செரிமானம் ஆகுது.
நாலு மாடி போயிட்டு வந்ததுலேருந்து பையன் நல்லா இருக்கான், நல்லா சாப்பிட்றான், காரங்கரம் எல்லாம் சாப்பிட்றான். இப்போ அல்சர் பிரச்சனை இல்லை, வயிறு வலி பிரச்சனை இல்லை.
இப்போ நான் நல்லா வேலை பார்க்குறேன். உடம்பெல்லாம் நல்லா பெலனாக இருக்குது. முதல்லலாம் வந்து ஒரு சின்ன ஒரு குடத்தை கூட தூக்க முடியாது, அந்த அளவுக்கு நரம்பு வந்து வீக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு குடம் கூட தூக்கணும், ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கிறது கூட அந்த அளவுக்கு பலன் இருக்குது. 25 வருஷமா இந்த அல்சர் பிரச்சனையால என் வாழ்க்கையை முடிஞ்சிடும்னு நினச்சேன். டாக்டர்ஸ் கூட என்னை கைவிட்டுட்டாங்க. ஆனால் ஏசப்பா என் பேரை சொல்லி ஆயிடுச்சு எனக்கு சுகம் கொடுத்தாரு. என் பேர் சொல்லி ஆயிடுச்சு சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன்.